Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு இரண்டு நாட்கள் விடுமுறை, சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ எதனால் இரண்டு நாட்கள் தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு எந்த தேதியில் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. ஸோ நமக்கு மிலாடி நோம்பி பொறுத்த வரைக்கும் பதினாறாம் தேதி கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிறை வந்து சரியாக தென்படலை. செப்டம்பர் பதினேழில் வந்து பார்த்திங்கன்னா மிலாடி நோம்பி கொண்டாடப்படும் என்று தலைமை காட்சி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதனால் ஒரு சில பள்ளிகளில் பதினாறு பதினேழு இரண்டு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பதும் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். பள்ளி கல்லூரிகளுக்கு இரண்டு நாட்கள் விடுமுறை, செப்டம்பர் பதினேழாம் தேதி பொது விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களுடைய மிக முக்கியமான பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா மிலாடி நவம்பி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பதினாறாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி கொண்டாடப்படும் அறிவிச்சதுனால செப்டம்பர் பதினாறு வந்து தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஏற்கனவே திங்கட்கிழமை அரசு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக நம்ம பார்க்கும்போது இந்த விடுமுறை என்பது பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்கள் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து இப்போ ஸ்கூல் காலேஜ் ஆல்டர் ரிலேட்டடாக லேட்டஸ்ட் உள்ள அப்டேட்டு. ஸோ அப்டேட் வந்து இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து குவார்டர்லி எக்ஸாமினேஷன் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் எல்லாம் கொடுப்பேன். அந்த அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். குவார்டர்லி ஹாலிடே, குவார்டர்லி எக்ஸாமினேஷனுக்கான அஃபிஷியல் ஒரிஜினல் கொஷின் பேப்பர், அந்த வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.